பேச்சாற்றல், நினைவாற்றல், நாடக நடிகர், கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது, திரைப்பட வசனகர்த்தா என்ற அனைத்து துறைகளிலும் இலக்கியங்களும் இலக்கணங்களிலும் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த ஒரு ஜனநாயக தலைவருக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அவருடைய ஆளுமையை சொல்ல வேண்டும் என்றால், இந்த முரசொலி நாளிதழ் ஒரே கடிதத்தில் ஒட்டுமொத்த தொண்டர்களையும் தன்வசம் ஈர்த்த ஒரு மாபெரும் தலைவராக இந்த தேசத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சியை இந்தியா முழுவதும் இப்பொழுது பேசப்படுகிறது. ஆனால் முத்தமிழ் கலைஞர் கலைஞர் அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தேசத்திற்கும் ஒரு ஒரு மாநிலத்திற்கும் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும், மாநில சுயாட்சியை எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு தீப்பொறி பறந்தது என்றால் அது தமிழ்நாட்டு சட்டப்பேரவையிலும் தமிழ்நாட்டு மண்ணிலும் முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்தது. அவர் இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களுக்கு குடியேற்றும் உரிமையை வாங்கி தந்த ஒரு மகத்தான தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு, எல்லா தலைவர்களுக்கும் பல்கலைக்கழகம் இருக்க வேண்டும் என்று விரும்பியவருக்கு, எல்லா மேனாள் முதலமைச்சர்களுக்கும் பல்கலைக்கழகம் இருக்கிறது. ஆனால் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஏழைகளின் எளிய மக்களின் துயரத்தை தூக்க முளைத்த உதய சூரியனாக தோன்றிய தலைவருக்கு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று நான் மட்டுமல்ல, இந்த முன்வரிசையில் கோகா மணியண்ணன் உட்பட இதை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். தயவு கூர்ந்து இதை பரிசீலனை செய்யுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.